ஒரு சூரா முழுமையாக ஓதிவிட்டோம். ஆரஃப் சூரா பேர் ஆரஃப். ஒரு சூரா இன்னைக்கு ஃபுல்லாக ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த சூறாக்கு பெயர் அல்லாஹ் என்ன நியமனம் செய்கிறான்னா சிகரங்கள் நல்லா வைக்கிறான். இந்த சூ இன்னைக்கு ஓதனப்பட்ட சூரா ஆரஃப்னு இருக்கு. அதனுடைய அர்த்தங்கள் வந்து சிகரங்கள் அர்த்தமா. அல்லாஹ் அதில் சொன்ன ஆயத்தை பாருங்க. யா பனி ஆதம கத் அன்சல்னா அலைக்கும் லிபாச யுவாரி சவ்ஆத்திக்கும் வரீஷா. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணோம், ஆடையை இறக்கி வைத்தோம். ஆடை ட்ரெஸ் இருக்குல்ல, அந்த ட்ரெஸ் ஆடையை இறக்கி வைத்தோம். யாருக்கு? ஆதமுடைய மக்களுக்கு. லிபாச யுவாரி சவ்ஆத்திக்கும், அது எதுக்கு நான் உங்களுக்கு கொடுத்தேன்னா மானத்தை மறைக்கணும் ஒன்று. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா வரீஷா, அலங்காரத்துக்கு. அது வெறும் ஆடையை மட்டும் கொடுக்க பத்தாது. அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்றான், மானத்தையும் மறைச்சிக்கணும், அலங்காரமா இப்போ ஜென்யூனா போறாங்களா இல்லையா, அந்த மாதிரி ஃபார்மலா கேஷுவலா அந்த மாதிரி அல்லாஹ் அதுக்கும் அந்த அலங்காரம் இஸ்லாத்துல இருக்கு, அனுமதி இருக்கு. அப்ப அல்லாஹ் என்ன பண்றாங்க, ஆடைக்குன்னு தனியா கொடுத்துருக்கா. ரெண்டு நோக்கம், ஒண்ணு மானத்தை மறைச்சிடணும், இன்னொன்னு வெளியே வந்து எப்படி அலங்காரமா ஒரு கெத்தா இருக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி வச்சிருக்கான். அப்ப இன்னைக்கு இந்த ஆயத்தை ஓதணும், நம்ம யோசிக்கணும். அல்லாஹ்வுடைய அத்தாட்சி ஒண்ணு நம்ம யோசிக்கணும். அல்லாஹ் எந்த அளவுக்கு இறக்கி வச்சு ஆடைக்குன்னு இருக்கு, அல்லாஹ் முடிக்குன்னு அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சு எல்லாத்துக்கும் ஆயத்து இருக்கு அல்லாஹ். அதான் அல்லாஹ் சொல்லுவான், ஆடைன்றது இந்த அளவு முக்கியமா இறக்கி வச்ச காரணம் இதுதான். அந்த ஆயத்தை படி பார்த்தா இன்னைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு ஃபுல்லா ஓதணும். இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லா அதான் ஓதணுமே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு தான் ஓதணும். அதுல அவன் அல்லாஹ் என்ன பண்றான், அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, ஷைத்தான்ட்ட கெட் கெடு கெடுத்து போக வேணான்றான். இப்ப ஷைத்தான் நம்மளை கெடுத்துருவான், நீங்க தவிர்த்துக்கணும், அதுல மாட்டிக்கூடாதுன்னு சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ் அடுத்து என்ன சொல்றான் பாருங்க அந்த ஆயத்துல, உன்னை பெற்றோர்கள் ஷைத்தான் கிட்ட என்ன பண்ணிட்டாங்க, துணியை உருவிட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உன் பேரண்ட்ஸோட துணியை ஷைத்தான் உருவிட்டான், நீங்க அதுல மாட்டிக்காதீங்கன்னு சொல்லி அல்லாஹ் அதுல குர்ஆன் ஆயத்து இருக்கு. அந்த பேரண்ட்ஸ் யாருன்னா நம்மளோட தாய் கிடையாது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் நம்மளோட தாய், முதல் தந்தை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் தாய். அதான் சொல்றான். எதனால அல்லாஹ் அதை சொல்றான்னா, ஷைத்தான் ஒரு கனியை சாப்பிட சொன்னான், எல்லாருக்குமே தெரியும். அதை அல்லாஹ் சாப்பிடாம த-, தடுத்தான். ஆனா ஷைத்தான் என்ன பண்ணான், நஃப்ஸை தூண்டி சாப்பிட வச்சான். சாப்பிட வச்சோன்னு அல்லாஹ் பூமிக்கு இறக்கிட்டான் துனியாக்கு. இது ஒரு கான்செப்ட். ஆனா அல்லாஹ் அது ஒண்ணு என்ன சொல்றான்னா, ஷைத்தான் சாப்பிட வச்சான் தெரியுமா, அதுக்கு ஒரு காரணம், அதோட நன் அதோட நோக்கம் என்னன்னா துணியை உருவனதான் காரணம்ட்டான் அல்லாஹ். அதனாலதான் பேரண்ட்ஸுடைய துணியை உருவனது காரணம், நீங்க என்ன பண்ற துணியை உருவ விட்டுறாதீங்கன்னு சொல்லி ஷைத்தான்ட்ட என்ன பண்றான் அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி வச்சிருக்கான். அவன் அல்லாஹ் துனியாக்கு அனுப்பிட்டான், ரெண்டு ரெண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இறக்கிட்டான். ஆனா துனியாக்கு இறக்குனாலும் அல்லாஹ் அதுல சொல்ற மெயின் இதுனா சப்ஜெக்ட் என்னன்னா துணியை உருவிட்டான்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப நமக்கு விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஷைத்தான் நம்ம கண்டிப்பா பாதுகாப்பா இருக்கணும், நஃப்ஸுக்கும் என்ன கட்டுப்படுத்தி இருக்கணும், ஷைத்தானும் கட்டுப்பட்டு இருக்கணும். அதான் அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த அளவுக்கு ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கும் பொழுது அப்ப சரு சொர்க்கத்துல ஆடைன்றது இருந்துச்சு. ஆடைன்றது நம்ம ட்ரெஸ் கிடையாது, இடையை தான் மறைச்சிப்பாங்களாம் சொர்க்கத்திலேயே. சொர்க்கத்துல மொத்தம் ரெண்டு பேர் தான் படைக்கும் போது முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் கணவன் மனைவி மட்டும்தான். அவங்களுக்குள்ள நிர்வாணமா இருந்தா கூட தப்பு கிடையாது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், அப்பயும் மானத்தை மறைக்கணும்ன்றான். அது கணவன் மனைவி ரெண்டு பேரும் தான் சரி. அப்ப என்ன பண்ணணும், அந்த ஆடைன்றது அல்லாஹ் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறான் பாரு. ரெண்டு, ரெண்டு பேர் தான், வெறும் கணவன் மனைவி மட்டும் தான் இருக்காங்க, அவங்கள தப்புன்னு தான் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் அல்லாஹ் என்ன பண்றான்னா, மறைக்க வேண்டிய உறுப்பை நம்ம மறைச்சாகணும்.
அது எந்த பெண்களுக்குன்றது மறைக்கணும் உறுப்புன்றது கழுத்துலேருந்து கால் வர ஃபுல்லா, நமக்கு கொஞ்சம் தான் இருக்கும். ஆனா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், கரெக்டா இருந்துக்கணும். ஆனா இந்த காலத்து பெண்கள் பாருங்க, ட்ரெஸ் அரைகுறையா போடுறது. அல்லாஹ் சொன்னது ஆயத்துக்கு நம்ம மாற்றமா வந்துட்டு இருக்கோம். பசங்களை அப்படிதான் போடுறோம். கரண்டை கால் மேலதான் பேண்ட் போடணும், கைலி போடணும். ஆனா இவன் பாருங்க ஃபுல்லா கீழே போடுறான், கரண்டை கால் கீழே போட்டுக்கிறான். ஆடை அல்லாஹ்வுடைய ஆயத்தை அவனு விளங்கவே கிடையாது. அதான் சொல்றான் அல்லாஹ், நான் ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணி இருந்தா கூட என்ன பண்ணா, நான் ஆடை கொடுத்த காரணம்ன்றது என்னன்னா, மர்ம மர்மஸ்தானத்தை மறைக்கணும். மறைக்கணும் உறுப்பை நம்ம மறைச்சு வாழ்னாதான் நமக்கு என்ன பண்ணும், மறைக்கணும் உறுப்பு மறைச்சா அப்ப ஞாபக சக்தி அதிகமாகுமா. எந்த நேரத்துல இப்ப கணவன் ஒன்று சேர்றாங்கன்னா அந்த நேரத்துல பார்க்க தப்பு கிடையாது, மறை மறைக்கப்பட்ட உறுப்பை. ஆனா தனியா இருக்கும்போது அந்த உறவு இல்லாத போது அந்த இடத்த பார்க்க கூடாது, அது ஹராம், அது பார்க்க கூடாது. அந்த மனைவி இருந்தா கூட பார்க்க கூடாது. அல்லாஹ் அதுதான் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது அல்லாஹ் உத்தரவு போட்டா நீங்க மானத்தை மறைக்கணும், மானத்தை மறைச்சு என்ன பண்ண வெளியே பெண்கள்லாம் இப்ப பாருங்க புர்காவே போடுறது கிடையாது வெளியே. உண்மையா அதான் இப்ப நடக்குது. ட்ரெஸ் போடுறாங்க, ஷால் மேல போடுறது கிடையாது. கேட்டா ஸ்டைலுன்றாங்க. அல்லாஹ் கழுத்துன்னு மறைக்கணும்ட்டான், ஆனா இதுவரை ஷாலே போடுறது கிடையாது. அப்ப அது தவறான செயல். ஆனா முஸ்லீம் பெண்கள் அப்படிதான் இருக்காங்க இப்ப அதிகமா. அது ஒரு நாள் தானே போட்டுக்கிறேன் அப்படின்றது. இப்ப பெருநாக்கெல்லாம் ட்ரெஸ் போடுறோமே, சில பேர் ஷால் போட மாட்டாங்க. சில பெண்கள் ஒரு நாள் தானே போட்டுக்கிறேன், அது எக்ஸ்கியூஸ் பேரண்ட்ஸ் கிட்டே கேட்கறது. அப்ப அது வந்து தவறான செயல். ஒரு முஸ்லீம் பெண்ணே இப்படி இருக்கும் பொழுது அப்ப காஃபிர் எப்படி இருப்பாங்க? அப்ப அந்த ஆயத்தை அல்லாஹ் எதுக்கு இறக்கி வைக்கணும், அதை நம்ம முதல்ல யோசிக்கணும். அப்ப ஆடைன்றது அல்லாஹ் கொடுத்த ஒரே விஷயம் இதுதான், கரெக்டா இருந்துக்கணும். ஆனா இந்த காலத்து பெண்கள் ரொம்ப மோசமா இருக்காங்க, அது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் எல்லாருமே. அப்ப நம்ம அதை ஒழுங்கா இருந்தோம்னா நம்ம இருக்க பிள்ளைங்களை நம்ம கரெக்டா வளர்த்துக்கணும். அது எந்த பிள்ளைங்க இப்ப வ-, இப்ப கரெக்டா வளர்த்தா பெண்கள் எப்படி இருப்பாங்க, வளர வளர கரெக்டா இருப்பாங்க. இப்ப நம்ம லூஸ் விட்டோம்னா பெண்கள் அப்படிதான் இருப்பாங்க. ஒரு நாள் தானே தான் நான் போட்டுக்கிறேன்னு சொல்லி அப்படி நம்மள என்ன பண்ணுவாங்க, நம்ம வழி கொண்டு வருவாங்க. ஆனா நம்ம அப்படி போகக்கூடாது. அல்லாஹ் சொன்ன ஆயத்துப்படி நம்ம கரெக்டா இருந்தோம்னா தான் நம்ம பெண் பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க, வீட்டுல கரெக்டா இருப்பாங்க. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றா பாருங்க, ஆடைக்கு ரெண்டு நோக்கம் இருக்கான். ரெண்டு நோக்கம் சொன்ன ஒண்ணு மானன்ட்ட, ஒண்ணு அலங்காரன்ட்ட. ஆனா அல்லாஹ் என்ன சொல்ற, அலங்காரத்தை அந்த காலத்துல உருக்கு சட்டைன்னு சொல்லுவாங்களாம். சட்டை உருக்கு சட்டைன்னு இருக்குமா. அது எப்படின்னா போர்ல வந்து வி-, அந்த அம்பு வந்து மேல பாஞ்ச கூட இரும்புல செய்வாங்களாம். அது பேர் தான் உருக்கு சட்டை. அல்லாஹ் சட்டைக்கும் ஆயத்து இருக்கு. ஆனா அல்லாஹ் வந்து சட்டை வந்து எப்படி சொல்ல, இந்த பிரிண்டட் சட்டை இந்த மாதிரிலாம் சொல்லல அல்லாஹ். அவன் அல்லாஹ் என்ன சொன்னான்னா உருக்கு சட்டைன்றான். உருக்கு சட்டைன்னா போர்ல வந்து அம்பு வரும்போது நெஞ்சுக்குள்ள போயிடக்கூடாதுன்றதுக்காக இரும்பால இது பண்ணுவாங்களாம். அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், யார்கிட்ட, தாவூத் நபிட்ட சொல்றான், நீங்க சட்டை தயாரிக்கணும், இரும்புல இருக்கணும், ஆனா எப்படி கடினமா இருக்கணும், ஆனா என்ன பண்ணணும், கஷ்டப்படக்கூடாது, நடுத்தரமா இருக்கணும், நடுநிலையா இருக்கணும், அது வ-, அம்பும் வாங்கக்கூடாது, ஆனா வெயிட்டாவும் இருக்கக்கூடாது, ஆனா நல்லா தாங்குற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் பண்ண அல்லாஹ் கட்டளையிட்டான். அப்ப அல்லாஹ்க்கு சட்டை போடுறது ஹராம் கிடையாது, ஹராம் கிடையாது. ஆனா கரெக்டான சட்டம். இப்ப சில பேர் பாருங்க, உருவம் போட்ட சட்டை போடுறான், தொழவே கூடாது. இஸ்லாத்துல உருவமே கிடையாது. ஒருத்தர் உருவப்படம் வரைஞ்சானா அவன் அதுக்கு அவன் உயிர் கொடுத்தாகணும்.
ஆனா அவங்களால கொடுக்க முடியாது, அப்ப அது ஹராம். அதே போலதான் இப்ப சட்டையா இருக்கட்டும், டிஷர்ட்டா இருக்கட்டும், இல்ல ஃபேண்டா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஃபேண்ட்டை கிழிஞ்சிருந்தா போடக்கூடாது, முட்டி கீழே போட்டுதான் கிழிஞ்சா போடக்கூடாது. அது மாதிரி சட்டையில கூட சின்ன ஒரு கண் இருந்தா கூட போடக்கூடாது, தொழுவக்கூடாது. அப்ப இந்த மாதிரி அல்லாஹ் வந்து ஆடைக்குன்றதை பல ஆயத்தால இறக்கி வச்சிருக்கான். அடுத்து இன்னொன்று இருக்குது, கணவன் மனைவிக்கு ஆடைன்றது எப்படின்னா அல்லாஹ் சொல்றான், ஹுன்ன லிபாசுல்லக்கும் மவுந்தும் லிபாசுல்லகுன்னு, கணவனும் மனைவியும் ஆடை போன்றுன்றான். இது விளங்குதா? கணவனும் மனைவியும் ஆடை போன்றுன்றாங்க. அதுல பாருங்க, ஆடைன்றது வெயிலுக்கும் கரெக்டா இருக்கும், ஒரு ஆடை இருக்கு, குளிருக்கு ஒரு ஆடை இருக்குது. இது ஒண்ணு. இன்னொன்னு மானத்துக்கு அல்லாஹ் ரெண்டு சொல்லிட்டானா, இப்ப குளிருக்கு எப்படி நம்ம கரெக்டா அந்த ட்ரெஸ் போடுறோமோ, இப்ப எப்படி வெயிலுக்கு போடுறோமோ, அதே போல கணவன் மனைவி ஆடைக்கு அல்லாஹ் சொன்ன அர்த்தத்தை பாருங்க. காசு இருந்தாலும் நீ கூட இருக்கணும், காசு இல்லைனாலும் நீ என்ன பண்ண கூட இருந்துக்கணும். இப்ப சில பேர் சண்டை இருப்பாங்க, பணம் பணம் இருக்குன்னு சரி நம்பி கல்யாணம் பண்ணேன், பணம் இல்லைன்னா விட்டு போயிடுவாங்க. அது அல்லாஹ் அதை சொல்லல. அல்லாஹ் என்ன சொல்றான், ஆடை எப்படி ஒத்து போகுதோ வெயிலுக்கு குளிருக்கும், அதே போல நீங்க மனைவி கணவன் ஒத்து போகணும். பிரச்சனையா இருக்கட்டும் பேசி சமாதானம் ஆயிடணும், காசு பிரச்சனையா இருக்கட்டும், மேடு பள்ளம் எதுவா இருந்தாலும் சரி அனுசரிச்சு போகும் பொழுது அல்லாஹ்வுடைய துவா அந்த கணவனுக்கு ரெண்டு பேத்துக்கும் கிடைக்கும். இதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், ஹுன்ன லிபாசுல் லக்கும் வஅன்தும் லிபாசுல் லஹுன்னு. கணவனும் சரி மனைவியும் சரி ரெண்டு பேரும் ஆடைக்குன்னு அர்த்தம். நம்ம அதே போல கரெக்டா இருந்துக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், ஏதோ ஒரு சண்டைனா விட்டு போயிடுறோம். அதிகமா இப்ப டைவர்ஸ் கேஸ்லாம் அதிகமா வருது. எதனால? க-, கரெக்டா பேச மாட்றாரு, கரெக்டா என்ன பண்ண எனக்கு வந்து கேர் பண்ண மாட்றாரு, சம்பளத்தை ஒரு நாள் கொடுக்க மாட்றாங்க. ஆனா அது எப்படி இருக்கக்கூடாது, ஒரு நாள் கொடுக்காம இருக்க ஒரு நாள் கொடுத்துருப்பாங்க. ஆனா நம்ம அதை அனுசரிச்சு போகும் பொழுது அல்லாஹ்வுடைய துவா கிடைக்கும். அதுதான் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, மன கணவனி ஆடை போன்றுன்றான். அப்ப இந்த அளவுக்கு இருக்கணும். அது இல்லாம ம-, மறுமையில வந்து எல்லாருமே ஆடை இல்லாம தான் எந்திரிப்பாங்களாம். மறுமையில யாருமே யாருக்குமே ஆடை இருக்காது, ட்ரெஸ்ஸே இருக்காது. ஆனா முதல்ல அல்லாஹ் ட்ரெஸ் யாரு கொடுப்பான்னா இப்ராஹிம் நபிக்கு மட்டும் தான் கொடுப்பான். ஏன்னா இப்ராஹிம் நபியை உலகத்துல வாழும் பொழுது ஒரு ட்ரெஸ் இல்லாம நெருப்பு குண்டத்துல போட்டான். எல்லா சம்பவம் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ச-, எப்படின்னா ஃபுல்லா அந்த நெருப்பு வந்து வானத்து வரையும் போகுமா, அந்த நெருப்போட கங்கு வானத்துல போற பறவை கூட மோத்தா போயிருமா, அந்த அளவுக்கு உஷ்ணமா இருந்துச்சான். அப்ப அந்த நெருப்பு குண்டத்துல அல்லாஹ் தூக்கி போட்டான் தெரியுமா, அல்லாஹ்வுடைய சதிதான். இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த இதுல அல்லாஹ் அல்லாஹ் திக்ரு செஞ்சனால என்ன பண்ணா அல்லாஹ் நெருப்பை குளிர்ச்சி ஆக்கிட்டான். அவ்வளவு கடுமை, பறவையே மோத்தா போகுது, மேல போற பறவை, அப்ப உடம்பு எந்த அளவுக்கு எரிஞ்சிருக்கும். ஆனா அல்லாஹ் என்ன பண்ணானா, அவங்க செஞ்ச துவா அந்த திக்ருனால அல்லாஹ் என்ன பண்ணா, ஈமான்னால அந்த த-, நெருப்பை வந்து என்ன பண்ணா அல்லாஹ் குளிர்ச்சியா மாத்தி ஜில்லு ஜில்லுன்னு இருக்குதான். அவன் என்ன பண்ணா தூக்கி நெருப்புல போட்டான், ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருக்காங்க, ஜாலியா இருக்காங்க உள்ள நெருப்புல. அதனால அது என்ன பண்ணா அந்த ஈமானால அல்லாஹ் என்ன பண்ணா தக்வா கொடுத்துறான். லிபாசு தக்வா, யாரு தக்வாவோட இருக்காங்களோ அல்லாஹ் என்ன பண்ண மறுமையில முதல் ஆடை கொடுப்பான். அதே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்ராஹிம் நபிக்கு மட்டும் தான் முதல் ஆடை கொடுப்பாங்களாம். அப்ப நம்ம ஆடைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தா நமக்கு எப்படி இருக்கும், நம்ம நம்மளுடைய ஆடைன்றது ஈமான் அதிகமா இருக்கும். இன்னொரு விஷயம், சொர்க்கத்துல ஆடை வந்து பச்சை கலர்ல தான் இருக்கும், பச்சை கலர். ஆனா அதுல என்ன பண்ணணும்னா பழைய சில பேர் பச்சை அடிச்சிருப்பாங்க. இந்த மீன் நபி கொடி ஆட்டுறமே அது பச்சை கலர்ல தான் இருக்கும். அதிகமான சொர்க்கத்துடைய பச்சை. ஆனா சில பேருக்கு உலகத்துல பச்சையே பிடிக்காது.
ஆனா அங்கெல்லாம் போய் அல்லாட்ட சொல்ல முடியாது, பச்சை என்ன வெள்ளை குடு அப்படிலாம் சொல்ல முடியாது, அல்லாட்ட சொல்ல முடியாது. அல்லாஹ் நிர்மாணம் செஞ்சுட்டான், பச்சை கலர்னா பச்சை தான். அப்ப ஆடைக்கு வந்து அல்லாஹ் என்ன பண்றான், மறுமையை ஆடையை முடிவு பண்ணி வச்சுட்டான், உலகத்தை எப்படி வாழணுன்றதை முடிவு பண்ணி வச்சுட்டான். ஆக நீங்க கரெக்டா இருந்தோம்னா உங்க பிள்ளைங்க கரெக்டா இருப்பாங்க. நீங்க கரெக்டா உங்க பிள்ளைங்களை நீங்க கரெக்டா வளர்க்கணும். இந்த மாதிரி ட்ரெஸ் போடக்கூடாது. அவன் கேட்க தான் செய்வான். சின்ன ப-, சின்ன வயசா இருக்கும், நான் இந்த மாதிரி போடுறேன் தான், நான் என்ன பண்ணேன், டோன் பேண்ட் போடுறேன், நான் பிரிண்டட் சட்டை போடுறேன், நான் கிழிஞ்ச மாதிரி போட்டுக்கிறேன்னு கேட்பான், ஆசைப்பட்டு கேட்பான். ஆனா நம்ம என்ன பண்ணணும், அவனை அடிக்காம அவனை ஒரு நல்ல முறை கொண்டு வரணும், பேசி சாதுவா. சில பேர்லாம் இருப்பாங்க, தந்தை பேசினா உடனே பிள்ளை கேட்டுருவான். அப்ப அந்த மாதிரி இருக்கணும். அப்ப அந்த மாதிரி இருந்து அது பெண் பிள்ளையா இருக்கட்டும் இல்ல ஆண் பிள்ளையா இருக்கட்டும், நம்ம கரெக்டா ட்ரெஸ் விஷயம் நம்ம கரெக்டா ஒழுங்கா நம்ம வளர்த்தோம்னா அல்லாஹ் அந்த பிள்ளைகளை வச்சு நமக்கு ஒரு என்ன பண்ணுவான், பொக்கிஷமா கொடுப்பான். அதை சொல்ல முடியாது. ஆக அல்லாஹ் சொன்ன ஆயத்தைப்படி வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.